ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். This is Hari from Veeravel mobile junction Surandai. நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க தென் தமிழகத்தின் மிக மிக பிரம்மாண்டமான mobile showroom Veeravel mobile junction, bus stand road, Surandai and Alangulam Ambai road, Tenkasi ரெண்டு லொகேஷன்ல நம்ம ஸ்டோர் அவைலபிளா இருக்கு. இன்னைக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ஒரு அட்டகாசமான ஸ்மார்ட் போன் ஐடெல்ல லான்ச் ஆயிருக்கிற ஐடெல் A70 with class ஃபினிஷிங்கோட ஐபோனோட லுக்ல இந்த ப்ராடக்ட் லான்ச் ஆயிருக்கு. இதோட பிரைஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கம்மி தான். இதோட வேரியன்ட் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 12 GB RAM, 64 GB storage. இதோட பிரைஸ் 6500 ஒன்லி. இந்த ஃபோன் வாங்குறவங்களுக்கு அடிஷ்னலா நான் ஒரு ப்ளூடூத் ஹெட்செட்டும் ஃப்ரீயா கொடுக்குறேன். ஆல் ஓவர் தமிழ்நாடு நான் ஃப்ரீ டெலிவரியும் கொடுக்குறேன் வித் ப்ளூடூத் ஹெட்செட்டோட. இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒர்த்தான ஃபோனா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். பக்கத்துல வாங்க. ஃபோன் பாக்ஸை பாக்குறீங்க, லுக் அண்ட் ஃபினிஷ் எல்லாமே சூப்பராக கொடுத்துருக்காங்க. பேக்ல இதோட மினிமல் ஸ்பெக்ஸ் கொடுத்துருக்காங்க. 6.6 inch screen, 12 GB RAM நான் சொன்னேன்ல, அது வந்து ஒரு 8 GB extension RAM வரும், 4 GB inbuilt RAM வரும். கேமரா பேக்ல 13 MP வரும். பின்னாடி 3 கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. கிளாஸ் டிசைனு அடிஷ்னலா ப்ரீமியம் ஃபோன்ல கொடுக்குற மாதிரி சைடு மவுண்டட் ஃபிங்கர் பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பெரிய பிளஸ் சி டைப் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. 5000 mAh. இந்த ஃபோன் ஐடெல் பிராண்டை பத்தி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் சொல்றேன். இந்த ஃபோன் ஐடெல் பிராண்டை பத்தி நிறைய பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் சொல்றேன், இதை பாருங்க. இந்த போனுக்கு 1 year complete warranty, manufacturing warranty கொடுக்குறாங்க. 1 இயர் சர்வீஸ் சென்டர் வாரண்டி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எந்த ஏரியால இருந்தாலும் சரி 1 இயர் வாரண்டி இருக்கு. அண்ட் ரொம்ப பிக்கஸ்டான ப்ளஸ் என்ன அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா, இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணி ஒரு 100 டேஸ்ல தவறுதலா டிஸ்பிளே உடஞ்சா கூட உங்களுக்கு ஃப்ரீயா டிஸ்பிளே வாரண்டி ப்ரொவைட் பண்றாங்க. வேற எந்த பிராண்ட்லயும் இந்த ஆப்ஷன் இல்லை. இந்த ஃபோன்ல ஒரு 6500 ரூபா பட்ஜெட் ஃபோனுக்கு இந்த மாதிரி பெனிஃபிட்டும் அடிஷ்னலா கொடுக்குறாங்க. அது ரொம்பவே பெரிய ப்ளஸ். இன்ட்ரெஸ்டிங் நியூஸ் என்ன அப்படின்னு சொல்லியிருந்தேன் அப்படின்னா, இது ஒரு புது பிராண்டு, இதை நம்பி எடுக்கலாம் அப்படின்னு நிறைய பேர் யோசிப்பீங்க. அதுக்கு தான் இந்த நியூஸ் நான் சொல்றேன். நிறைய பேருக்கு ஃபெமிலியரா தெரிஞ்சிருக்கிற பிராண்ட் இந்த ரெண்டு பிராண்ட் இருக்கும். ஒன்று இன்ஃபினிக்ஸ், இன்னொன்னு டெக்னோ. இது எல்லாமே நம்ம ரெகுலரா ஃபெமிலியரா நம்ம பர்ச்சேஸ் பண்ணிட்டு இருக்கிற பிராண்டு தான். அதுல அதோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டை பாருங்க, இதோட மேனுஃபேக்சரிங் யூனிட்டையும் பாருங்க, பக்கத்துல வாங்க தெரியும். நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்கிறேன் ஸ்மார்ட் 8. இந்த ஃபோனோட manufacture by I smart 2 India private limited. இதே தான் இந்த ஃபோனோட மேனுஃபேக்சரரும் கூட. பக்கத்துல பாருங்க, இது I smart 2 India private limited. டெக்னோலே நீங்க பாத்துக்கலாம், same I smart 2 private limited. இந்த மூணு ஃபோன்ஸுமே மேனுஃபேக்சரிங் பண்றது எல்லாமே ஒரே கம்பெனி தான். மேனுஃபேக்சரிங் பண்ணி வேற வேற பிராண்ட் நேம்ல சேல் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால இது வந்து ஒரு புது பிராண்ட் அப்படிங்கிற மாதிரி யோசிக்க வேண்டாம். ஆல்ரெடி நம்ம ஃபெமிலியரா யூஸ் பண்ணிட்டு இருக்க இந்தியன் பிராண்ட்ஸ் தான். ஸோ குவாலிட்டி வைஸ் எந்த குறையும் இருக்காது. அடுத்து இந்த ஃபோனை அன்பாக்ஸ் பண்ணி
ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணுறேன். இந்த ஃபோனில் 4 கலர் வேரியன்ட் அவைலபிள் உண்டு. Black, blue, yellow and green. நான் இப்போ அன்பாக்ஸ் பண்ண போகிற கலர் என்னன்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா க்ரீன் கலர் அன்பாக்ஸ் பண்ணி ஃபோன் எப்படி இருக்குன்னு காட்ட போகிறேன்.
ஃபோன் அன்பாக்ஸ் பண்ணதுமே உள்ள ஃபோன் இருக்குது, இருக்கட்டும். வேறு பாக்ஸில் என்னென்ன ஆக்சசரிஸ்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபோன் உள்ளே எடுத்தீங்கன்னா ஒரு ப்ரீமியமான ஒரு 20,000 ரூபா 30,000 ரூபா ஃபோனில் கூட இந்த குவாலிட்டியில் கவர் கொடுக்க மாட்டாங்க. ஒரு சூப்பரான கேஸ் கொடுத்துருக்காங்க. Biggest thank to itel. And உள்ளே பார்த்துட்டிங்கன்னா சிம் எஜெக்டர்ஸ் இருக்குது. அண்ட் உள்ள சார்ஜர் வந்து ஒரு 10 வாட்ஸ் சார்ஜர் இருக்குது. அது ஒரு டைப் A to C ஒரு கேபிள் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட் ஃபோனுக்கு இவ்வளோ குவாலிட்டியான கேசஸ் நிச்சயமாக ஒர்த்தாக தான் நான் ஃபீல் பண்ணுறேன். ரொம்பவே குவாலிட்டி நல்லா இருக்குது. ரியல்மி ரெட்மியில் ஒரு 25,000 ரூபா ஃபோன் ரேஞ்சுக்கு போனால் தான் இந்த குவாலிட்டியில் கேஸ் கொடுக்குறாங்க. இந்த ஃபோன் ஜஸ்ட் 6,500 ரூபாய்க்கு இவ்வளோ சூப்பரான ஸ்பெக்ஸோட இந்த மாதிரி அடிஷ்னல் ஆக்சசரிஸ் கொடுக்குறது ஒரு பிக்கஸ்ட் பெனிஃபிட்னே சொல்லலாம். ஓகே, ஃபோன் அந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துட்டோம். இப்போ ஃபோன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபோனை வெளியே எடுத்தோன்னா ஒரு சூப்பரான ப்ரீமியமான ஃபோன் இருக்குது பாருங்கள். ஃபினிஷிங்க்கு எந்த ஒரு குறையுமே சொல்லலை. இந்த பட்ஜெட்டில் இவ்வளோ ஃபினிஷிங் கொடுத்துருக்கிறது ரொம்பவே ரொம்பவே பார்க்குறதுக்கு அட்டகாசமாக இருக்குது. இந்த ஃபோனை நீங்கள் ஒரு நார்மலாக ஒரு பையில ஹோல்ட் பண்ணால் கூட இவ்வளோ கம்மி பட்ஜெட் ஃபோனுன்னு யாரும் கூட ஃபீல் பண்ண மாட்டாங்க. மினிமம் கண்டிப்பாக ஒரு ப்ரீமியம் ஃபோன் தான் வச்சிருக்கீங்க அப்படிங்கிற ஃபீல் பண்ணுற அளவுக்கு ஒரு சூப்பரான ஃபோன் ஃபினிஷிங் கொடுத்துருக்காங்க. மேலே சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு சிம் ட்ரே இருக்குது. இதில் 2 சிம் வித் மெமரி கார்டு போட்டுக்கலாம். கீழே பார்த்துட்டிங்கன்னா ஒரு ஹெட்ஃபோன் ஜாக் இருக்குது, மைக்கு, டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுத்துருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் வேறு எந்த பிராண்டுமே டைப் சி சார்ஜிங் போர்ட் கொடுக்கல. அது பிக்கஸ்ட் பெனிஃபிட்டு. அண்ட் ஒரு ஃபயரிங் ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு 2 கேமரா செட்டப்பும் ஃப்ளாஷும் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இந்த கேமரா செட்டப்பும் நிறைய ஃபோன்ஸில் பார்த்துருக்கோம். இப்போ இருக்கிற லேட்டஸ்ட் ஐஃபோனில் இருக்கிற கேமரா செட்டப் மாதிரி 3 கேமரா செட்டப் மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் பின்னாடி வந்து 2 கேமரா, ஒரு ஃப்ளாஷ் லைட். பேக் கேமராவில் மெயின் கேமரா பார்த்தீங்கன்னா 13 MB, second camera வந்து போர்ட்ரேட் கேமரா ஒரு 2 MB portrait camera கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா 6.6 இன்ச்சில் ஒரு HD ப்ளஸில் IPS panel கொடுத்துருக்காங்க. IPS display வந்து கண்டிப்பாக ஒரு பெஸ்ட்டான டிஸ்பிளே தான், ஒரு நார்மல் டிஸ்பிளே கிடையாது. HD plus IPS display ரொம்பவே பிரைட்னஸான டிஸ்பிளே. இந்த பட்ஜெட்டில் இது ஒர்த்தான டிஸ்பிளே தான். ஃப்ரண்ட் கேமரா என்னன்னு பார்த்துட்டிங்கன்னா ஃப்ரண்டில் ஒரு 8 MP camera கொடுத்துருக்காங்க. இப்போ ஃபோன் ஆன் பண்ணி ஃபோன் உள்ள எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஃபோன் ஆன் ஆயிடுச்சு. ஃபோனோட டிஸ்பிளே பிரைட்னஸும் சரி, டிஸ்பிளே ஸ்மூத்னஸுக்கு எந்த ஒரு குறையுமே இல்லை. இந்த ஃபோன் 60 Hz refresh ரேட்டோட ரன் ஆகிட்டு இருக்கு. ஃபோனில் உங்களுக்கு நான் நார்மலாக ஆல்ரெடி சொல்லியிருந்தேன் 12 GB RAM வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்லி. இந்த ஃபோனில் 4 GB இன்பில்டாக இருக்கும். அடிஷ்னலாக ஒரு 8 GB RAM வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். 12 GB ரேமாக யூஸ் ஆகும். ஃபோன் மெமரி இதில் 3 வேரியண்ட்டாக வருது. நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு இருக்க வேரியண்ட் வந்து ஒரு 64 GB variant. அது போக இந்த ஃபோனில் நான் பேக் கேமரா உங்களுக்கு காட்டுறேன். ப்ரீமியமான லுக் இருக்குது, சூப்பரான டிசைன்ஸும் இருக்குது. பேக் கேமரா நான் குவாலிட்டி காட்டுறேன் பாருங்கள்.
இந்த பட்ஜெட்டில் ஒரு 13 MP camera டீசெண்டான கேமரான்னே சொல்லலாம். கலர்ஃபுல்லாக சூப்பரான ஃபோட்டோஸ் இதில் கிளிக் பண்ணிக்கலாம். போர்ட்ரேட் மோட் இருக்குது, லோ லைட் மோட் இருக்குது. வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு 1080p வரைக்கும் எடுத்துக்கலாம். ப்ரோ வீடியோஸுமே நிறைய கலர் கரெக்ஷனோட எடுத்துக்க முடியும். ஃப்ரண்ட் கேமரா ஒரு டீசெண்டான செல்ஃபி கேமரா தான். ஃப்ரண்ட் கேமரா பெஸ்ட்டாக இருக்குது. இந்த பட்ஜெட் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருந்தேன், 6500 ரூபாய்க்கு ஒர்த்தான ஃபோன் தான். 12 GB ரேமில் இந்த ஃபோன் என்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக ஒரு ப்ளூடூத் ஹெட்செட் கொடுக்குறேன். இதுவும் ஒரு சி டைப் சார்ஜிங் கனெக்டோட உள்ள ஹெட்செட் தான். இந்த ஃபோன் ஆல்ரெடி நீங்கள் எங்கே இருந்தாலும் சரி, தமிழ்நாடு ஃபுல்லாக ஒரு நாள் டெலிவரியில் நீங்கள் இந்த ஃபோன் வாங்கிக்க முடியும். ஜஸ்ட் 6500 ரூபாய்க்கு ஒர்த்தான ஸ்மார்ட் ஃபோன். இந்த ஃபோன் பர்ச்சேஸ் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you friends.